போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் அரசு பணியே என் இலக்கு, ஒலிம்பியாவோடு நீ துவக்கு என்று சார்பாக அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஆளுநருக்கான சிறப்பு விதிகளை பற்றி நம்ம வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஆளுநருக்கான சிறப்பு விதிகள் 153லிருந்து 167 வரை பார்க்கலாம். ஓகேங்களா? ஆளுநருக்கான சிறப்பு விதிகள் 153 to 167 வரையும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் வேண்டும் என்ற விதி பார்த்தீங்கன்னா 153. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் வேண்டும் என்ற ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 153. மாநில ஆளுநர் நிர்வாக அதிகாரம் பார்த்தீங்கன்னா 154. விதி 154 என்னன்னா மாநில ஆளுநர் நிர்வாக அதிகாரங்களை பற்றி சொல்றதா விதி 154. ஆளுநர் நியமனத்தை பற்றி குறிப்பிடும் விதி பார்த்தீங்கன்னா 155. ஓகேங்களா? மாநில ஆளுநர் நியமனம் பற்றி குறிப்பிடும் விதி பார்த்தீங்கன்னா 155. ஆளுநரின் பதவிக்காலம் விதி பார்த்தீங்கன்னா 156. ஆளுநரின் பதவிக்காலம் பற்றி விதி பார்த்தீங்கன்னா 156. ஆளுநரின் நியமனத்திற்கான தகுதிகள் பற்றி விதி பார்த்தீங்கன்னா 157. ஆளுநரின் நியமனத்திற்கான தகுதிகள் விதி 157. ஆளுநரின் பதவியின் நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா 158. ஆளுநரின் பதவியின் நிபந்தனைகள் விதி 158. ஆளுநரின் உறுதிமொழியும் பதவி பிரமாணம் பற்றி விதி பார்த்தீங்கன்னா 159. ஓகேங்களா? ஆளுநரின் உறுதிமொழியும் பதவி பிரமாணமும் பற்றி விதி 159. ஆளுநரின் தற்செயலான சில நிகழ்வுகளில் ஆளுநரின் செயல்பாடுகளுக்கான விதி 160. ஆளுநரின் தற்செயலான விதி நிகழ்வுகளின் ஆளுநரின் செயல்பாடுகள் விதி 160. ஆளுநரின் சில வழக்குகள் குற்றங்களை மன்னிக்கவும் நீக்கவும் குறைக்கவும் அதிகாரம் ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு, தூக்கு தண்டனையை தவிர. ஆர்டிகல் 161. மறுபடியும் பாருங்க, விதி 161 என்னன்னா ஆளுநருக்கான சில வழக்குகளில் குற்றங்களை மன்னிக்கவும் நீக்கவும் அதிகாரம் குறைக்கவும் அதிகாரம் ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு, தூக்கு தண்டனையை தவிர. விதி 161. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை யாருக்கு வந்து தவிர்க்கணும்ட்டு வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு இருக்கும். அதற்கான ஆர்டிக்கலை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். மாநிலங்களுக்கு நிர்வாக அதிகாரத்தை நீட்டித்தல் என்பது விதி 161. மாநிலங்களுக்கு நிர்வாக அதிகாரத்தை நீட்டித்தல் ஆளுநர் வந்து 162.
ஆளுநருக்கு உதவியாகவும் ஆலோசனை வழங்கவும் முதலமைச்சர் தலைமையில் அமைச்சர் குழு நியமிக்கப்படுவதை பற்றி கூறும் விதி வந்து பார்த்தீங்கன்னா 163ல 1. ஓகேங்களா? ஆளுநருக்கு உதவியாகவும் ஆலோசனை வழங்கவும் முதலமைச்சர் தலைமையில் அமைச்சர் குழு நியமிக்கப்படுவதை பற்றி குறிப்பிடும் விதி 163ல 1 விதி. ஓகேங்களா? மாநில தலைமை வழக்கறிஞர் ஆளுநர் நியமிப்பது விதி 165. மாநில தலைமை வழக்கறிஞர் ஆளுநர் நியமிப்பது பார்த்தீங்கன்னா 165. ஓகேங்களா? மாநில அரசாங்கத்தின் அலுவலர் நடைமுறையை ஆளுநர் மேற்பார்வையிடுவார். மாநில அரசாங்கத்தின் அலுவலர் நடைமுறைகளை ஆளுநர் மேற்பார்வையிடுவார். விதி பார்த்தீங்கன்னா 166. நெக்ஸ்ட் பாருங்க, ஆளுநருக்கு தகவல் அளிப்பது தொடர்பான முதலமைச்சர்களுக்கு உள்ள கடமை அளிப்பது விதி பார்த்தீங்கன்னா 167. ஆளுநருக்கு தகவல் அளிப்பது தொடர்பாக முதலமைச்சர்களுக்கு உள்ள கடமைகள் அளிப்பது விதி 167. ஆளுநர் மாநில சட்டமன்றத்தின் ஒரு பகுதின்னு சொல்ற விதி பார்த்தீங்கன்னா 168. அப்ப விதி 168 என்ன சொல்லுதுன்னா மாநில ஆளுநருக்கான சட்டமன்றத்தின் ஒரு பகுதின்னு சொல்றாங்க. அப்ப ஆளுநர் வந்து மாநில சட்டமன்றத்தின் ஒரு பகுதின்னு சொல்ற விதி 168. விதி 213 என்னன்னு சொன்னா ஆளுநரின் அவசர ஆணை பிறப்பிக்கும் அதிகாரம். 213 என்னன்னா ஆளுநரின் அவசர ஆணை பிறப்பிக்கும் அதிகாரம். மாநில அரசை கலைக்க குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் பரிந்துரை செய்வார். அதற்கான விதி பார்த்தீங்கன்னா 356. மாநில அரசை கலைக்க குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் பரிந்துரை செய்வார் என்ற விதி பார்த்தீங்கன்னா 356. உங்களுக்கான கேள்வி என்னன்னா, குடியரசுத் தலைவர் வந்து மத்தியில வந்து கலைப்பார். ஓகேங்களா? அவசர சட்டத்தை வந்து பிறப்பிப்பார். அப்போ வந்து அதற்கான ஆர்டிக்கலை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆளுநருக்கான சிறப்புரிமைகள் வழங்குதல் வந்து விதி 361ல 1. ஓகேங்களா? அப்போ ஆளுநருக்கான சிறப்புரிமைகள் வழங்குதல் வந்து விதி 361ல 1. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரே நபரை ஆளுநராக நியமிக்கும் ஏற்பாடு அரசியலமைப்பின் பிரிவு 153 இல் சேர்க்கப்பட்டுள்ளது. அப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரே நபரை வந்து ஆளுநராக வந்து நியமிக்கணும்னு சொல்லிட்டு அரசியலமைப்பில் வந்து பிரிவு வந்து 153ல சேர்க்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? Olympia IAS Academy Tirupattur சார்பாக போலீஸ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 1/9/2025 வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதற்கான டெஸ்ட் சீரியஸ் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்ச் போகிறவங்க வந்து இதற்கான கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. இதற்கான PDF வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கீழே லிங்க் கொடுக்குறாங்க. Olympia IAS Academy subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.